அம்பத்தூரில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்திற்கு 2025-2027 ஆண்டிற்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மாநில நிர்வாகிகள் பதவியேற்பு விழா மற்றும் மாநில மேலாண்மை குழு கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்திற்கு 2025-2027 ஆண்டிற்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மாநில நிர்வாகிகள் பதவியேற்பு விழா அம்பத்தூரில் உள்ள மாநில சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாநில மேலாண்மை குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் முந்தைய மாநில மேலாண்மை குழு கூட்ட 29-5-2024 நடவடிக்கைகள் குறித்து வாசிக்கப்பட்டது. தொடர்ந்து 70 வயது முடிவடைந்த மூத்த குடிமக்களுக்கு அல்லது ஓய்வூதியர்களுக்கு 10% கூடுதலாக ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்து இதுவரை செயல்படுத்தாமல் இருப்பதை அமல்படுத்த வேண்டும். மருத்துவ பணியில் ரூபாய் 300 வழங்கப்படுகிறது. மத்திய அரசு ஓய்வூதியர்களுக்கு இணையாக தமிழ்நாடு ஓய்வூதியர்களுக்கு ரூபாய் 1000 வழங்க வேண்டும். பொங்கலுக்கு கருணை தொகை ஒரு சிலருக்கு மட்டும் ரூபாய் 500 வழங்கப்படுகிறது. இந்த பாகுபாட்டினை நீக்கி அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் ரூபாய் 500 ரூபாய் 1000 வழங்க வேண்டும். தமிழக அரசின் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் தொகையை உடனடியாக ஓய்வூதியர்களுக்கு வழங்க வேண்டும். 2024 செப்டம்பர் மாதம் முதல் 2024 நவம்பர் மாதம் வரையிலான ROA மற்றும் ROJ வரவு கணக்குகள் பரிசீலித்து ஒப்புதல் அளித்தல் குறித்தும், அரசாணை எண் 363 வழக்கு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு குறித்தும், மாநில சங்க கட்டிட பராமரிப்பு குழு உறுப்பினர்களை மாற்றம் செய்வது குறித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் தமிழ்நாடு ஓய்வூதிய அலுவலர் சங்க மாநில தலைவர் என். மாணிக்கம், மாநில பொதுச் செயலாளர் கே. முத்துக்குமாரவேல், பொருளாளர் வி. பிரகாஷ் மற்றும் மாநில துணைத் தலைவர்கள், உறுப்பினர்கள், மாநில மேலாண்மை குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
சென்னையிலே மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த விழாவிலே புதிய நிர்வாகிகள் பல தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதிலே முக்கியமானதாக 70 வயது முடிவடைந்த மூத்த குடிமக்களுக்கு, அதை ஓய்வூதியர்களுக்கு, குடும்ப ஓய்வூதியர்களுக்கு 10% கூடுதலாக ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தெரிவித்தார்கள். இது தெரிவித்து கடந்த 3.5 ஆண்டு காலம் முடிந்தும் இதுவரை அதனை செயல்படுத்தாமல் உள்ளது. ஒரு ஓய்வூதியர்களுக்கிடையே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கி இருக்கிறது. இந்த எதிர்பார்ப்பினை உடனடியாக செயல்படுத்தி வயதான மூத்த குடிமக்களான ஓய்வூதியர்களுக்கு, இந்த 70 வயது முடிவடைந்த ஓய்வூதியர்களுக்கு அதனை 10% உயர்த்தி கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த மருத்துவ படியிலே 300 ரூபாய் மட்டும் வழங்கப்படுகிறது. மத்திய அரசு ஓய்வூதியர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. மத்திய அரசு ஓய்வூதியர்களுக்கு இணையாக தமிழ்நாடு ஓய்வூதியர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பொங்கல் கருணை தொகை தமிழர் திருநாளுக்காக 500 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாக அதனை நிறுத்தி பாகுபாடுபடுத்தி ஒரு சிலருக்கு மட்டும் கிடைக்கும் வகையிலே அதனை செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த பாகுபாட்டினை நீக்கி அனைத்து ஓய்வூதியர்களும் ஒரே குடும்பத்தினர் என்பதை கருத்தில் கொண்டு அனைவருக்கும் இந்த பொங்கல் முதலே 500 ரூபாய் வழங்க வேண்டும் என்றும், அந்த 500 ரூபாயை 1000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் இந்த கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மருத்துவ காப்பீடு திட்டம் இது தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாதம் ரூபாய் 497 ரூபாய் பிடித்தம் செய்யப்பட்டும் ஒரு பயனும் இல்லாத இந்த திட்டம், அனைவருக்கும் ஒரு பயனும் இதுவரைக்கும் கிடைக்காத இந்த திட்டத்தை மறுபரிசீலனை செய்து அந்த நிறுவனத்திற்கு தக்க அறிவுரைகள் வழங்கி ஓய்வூதியர்களுக்கும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கும், ஓய்வூதியர்கள் என்றால் இந்த வயது முதிர்ந்தவர்களாக உள்ள இந்த ஓய்வூதியர்களுக்கு மருத்துவ படியை, மருத்துவ சலுகையை, இந்த இன்சூரன்ஸை சரிப்படுத்தி எந்தவித பாகுபாடுமின்றி சரியான முறையிலே நாங்கள் செலவிடும் பணத்தை அது அப்படியே அந்த இன்சூரன்ஸு கொடுக்க வேண்டும் என்றும், அந்த ரீஇம்பர்ஸ்மெண்ட்டு ரொம்ப மிகவும் காலதாமதமாக பெறப்படுவதை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்றும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். என் மாணிக்கம், தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க மாநில தலைவர்.